இங்கே சென்னையில் புயல் வந்துச்சு அங்கே பெரிய அரசியல் ஆக்கிட்டாங்க ஆனால் அங்கே புயல் வந்துச்சு எங்கே அங்கெல்லாம் அரசியல் ஆக்க முடியாது ஏன்னால் தண்ணி பிச்சுக்கிட்டு போகுது எங்கே அரசியல் ஆக்கிறது ஏன் எங்கே இருக்குது என்ன தெரில இதே அரசியல் அங்கே போய் பண்ணலாம்ல இல்லை மூட்டி இல்லை கற்றுறான் அதில் ஒருத்தன் சொல்கிறான் அவன் ஏன் டைரக்டர் அங்கே போகிறான் டைரக்டருக்கு அதுக்கு என்ன சார் அவன் ஊடுறாரு அவன் ஊருக்குள்ள அந்த பல்லம் எங்கே இருக்கு இந்த மேடு எங்க இருக்கு அது இது எங்க இருக்கு அது எங்க இருக்கு அவனுக்கு தானே தெரியும் போகக்கூடாதா அப்போ என் ஊரில் தான தனசனை உட்காந்துருக்கு அது ஊரில் வெல்லம்னா அதுதான் வேட்டியை கட்சிக்கு நிக்கணும் இவையான் போகிறான்னா ஏய் நான் போகாம என் ஊரில் நான் போகாம எவன்டா போறது போகணும்ல ஏன் எங்கே எங்க கத்துறான் எந்த குளிக்கில் கிடக்கிறான்னு அவனுக்கு தான் தெரியும் அதில் இன்னொருத்த இன்னொரு வார்த்தை சொல்கிறான் உதயநிதி எதுக்கு அனுப்பி வைக்கிறாரு ஏன் உதயநிதி யார் போகணும்ல போய் மக்களோட மக்களாக நான் இருக்கேன் உங்களோட சேர்ந்து வாழ்கிறேன் கூட இருக்கேன்றதை அவர் மக்களோட சேர்ந்து இணைஞ்சி வேலை செய்யணும்ல இருக்கிற அமைச்சர்லேருந்து இருக்கிற எம்எல்ஏலேருந்து எல்லாரும் போய் அங்கே போய் பூரா அல்லது போ தண்ணியில் அந்த கீதாஜீவம்மெல்லாம் இறங்கி நடந்து போகிற காட்சியெல்லாம் பார்த்தா எல்லாம் இறங்கி அப்படியே அந்தளவுக்கு மேலே உத்தரவு போட்டு அளவுக்காக பண்ணிக்கிட்டு இருக்காங்க நான் இது அரசியல்லாம் பேசுகிறேன் விரும்புகிறேன் நான் இது அரசியல் கிடையாது நான் சொல்கிறது எல்லாருக்குமே பங்கு இருக்கு ஒரு அணில் முத கொண்டு போய் ஒரு மரத்துல இருந்து அந்த வெள்ளத்தில் ஒரு கொய்யா பழத்தை போட்டா கூட அணிலே அணிலே எங்கே இருந்து ஒரே ஒரு கொய்யா பழத்தை போட்டு அணில் கும்பிடணும் ஒரு அணிலா இருந்தாலும் எளியா இருந்தாலும் சின்ன ஒரு கனியத்துக்கு போட்டா கூட அது புண்ணியம் புண்ணியா அவன் அங்கே அவளுக்கு என்ன வேணாம் அவன் அங்க போறான்னா அவன் யார் எங்க இருந்து வந்திருக்கான் மாரி செல்வராஜு தப்பு தப்பா பேசுறாங்க நானும் அடைக்கடைக்கு பார்க்குறேன் முடியல எனக்கு நான் யாரையுமே இப்போ நான் தனிப்பட்ட முறையில் சொல்லலைங்க உதயநிதியெல்லாம் என்னையா தெரியுங்கிறான் நான் உதயநிதி என்ன தெரியும் அவர் அழகாக கேட்டுவிட்டார் அவர் பத்திரிக்கையார் கேட்குறாரு அவர் போய் எங்கே என்ன ஒன்று என்ன வேகமாக வேலைன்னு நடக்கிற ஏ நாங்கள் என்ன ஊர் சுற்றி பார்க்க வந்திருக்கோம் டூரிஸ்டாக வந்திருக்கான் பார்த்துக்கிட்டு தான் இருக்க போக கேட்டு கெட்டு அவர் நல்லா பேசுவார் என்ன வேலை செஞ்சுக்கிட்டு தானே இருக்குது எல்லாம் ஒரே இப்போ மழை பெஞ்சி வெள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது உருவேளை காணாங்க அது எப்படி நீச்சலில் போய் எண்ணெய் நான் நானெல்லாம் போக முடியுமா போக முடியாது மக்கள் போடுற கஷ்டத்தை உண்மையிலே உணர்கிறாங்க கவர்மெண்டில் அந்த அளவுக்கு அந்த அரசு அழகாக பண்ணிக்கிட்டு இருக்கிறது இதில் ஒரு அழகான ஒரு காரியத்தை பண்ணுறாரு பாருங்க அண்ணன் உண்மையிலே ஒரு பேருக்கு முன்னால் மாசு அப்படின்னு வச்சுக்காதீங்களா மாசுபடியாமல் பார்த்துக்கிற கூடிய அளவுக்கு இருக்காங்க ஒரே மாசுற்ற மனிதன் நல்ல மனிதர் மா அவர்கள் என் பையன் பேரும் சுப்பிரமணியன்னா உண்மையிலே அந்த பேர் எல்லாம் ஒரு நல்ல எண்ணங்கள் உள்ளவங்க அவங்க அண்ணன் அழகாக கஷ்டப்பட்ட காலத்தில் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் அவரை இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நடத்தி என்னை வர வச்சதுக்கு ரொம்ப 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 சந்தோஷம் உங்களெல்லாம் சந்திச்ச சந்தோஷம் நானும் இப்போ அங்கிட்டுக்கிட்டு போய் ஏதாவது மரங்களை வாங்கி பிடிக்கி நட்டுக்கிட்டு இருக்கேன் இப்போ நீங்கள் சொன்னதுக்கப்புறம் இன்னும் நிறையா இறங்கி வேலை செய்யணும்னு தெரிஞ்சிக்கணும் இது ரொம்ப நல்ல விஷயம் அது இயற்கையுடைய குழந்தைகள் இங்கே உட்காந்துருக்கவங்களாம் இயற்கை பெற்ற பிள்ளைய இயற்கையை நேசிக்கிறாங்க பார்த்தீங்களா அந்த இயற்கை தான் கடவுள் கடவுள் தான் இயற்கை அதனால் இதெல்லாம் இயற்கை சமாச்சாரம் ஒரு ஒரு மரம் வளர்ந்து பார்க்கும்போது அப்படியே நம்ம கண்ணுக்கு அப்படியே கண்ணில் தண்ணியாக வரும் என் கூட ஒருத்தர் இருக்கார் ரூபன் சங்கர்னு ஒருத்தர் இருக்கார் அவர் தங்கச்சி இறந்து போச்சு அவர் இறந்தவொடனே ஒரு மரம் தங்கச்சி மரம்னு சொல்லி எங்கள் என் ஆஃபீஸ் வாட்சில் கொண்டாந்து ஊட்டினார் அந்த மரம் அந்த தெருவியே மறித்து போய் அவ்வளோ உயரமாக நினைக்கிது அதில் ஒரு கொப்பு ஒன்று கிராஷாக போச்சு ஒருத்தர் வந்தால் மாநகராட்சியில் இருந்து அன்னை இதை வெட்டலாம் நே என்னையை வெட்டு இதையே வெட்டுற அது போய்கிட்டு இருக்கு மேலே ஐயோ இருக்கட்டும் நான் வர்றேன் நல்லா இருக்குது அந்த மரம் அதில் கொய்யா மரமும் இருக்குது எல்லா மரமும் இருக்குது ரோட்டில் விழுகும் பூரா போகிறவங்கலாம் பிறக்கி இறக்கி சாப்பிட்டு போவாங்க இப்படி நல்ல காரியத்துக்கும் பயன்படுறது நிழல் தருது நம்மளுக்கு ஆக்சிஜன் தருது அதனால் இந்த மர விஷயத்தில் எல்லா வரும் ஒருமித்த கருத்தோடு இருந்து இது பூரா நம்ம தமிழ்நாடு பூரா நம்ம பரப்பணும் தான் இதுக்கு நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்க இது என்னையை கூட தலைவராக போடுங்க நான் போய் வேலை செய்யாது மோர் பேச்சுக்கு சொன்ன அதனால் உங்களாம் சந்திச்ச சந்தோஷம் நீ மேல யாருக்கும் சால்விய போடாதீங்க ஆளுக்கு ஒரு மரத்தை கையில் கொடுங்க ஆ ஒன்றா ஒரு ஷால்வை வாங்கிட்டு வந்து பொத்துறீங்க இல்லை பொத்தாதீங்க மரத்தை வாங்கி தலையில் வச்சு விட்டுருங்க கொண்டு போட்டுருக்கோம் அதை செய்ங்க மரம் தான் நல்லது மரம் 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 உம்மரம் எம்மரம் எம்மரம் உம்மரம் மரம் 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 மரம்னு சொல்லி மரமும் ஒன்று தன்னுடைய மாதாவும் ஒன்று மரத்தை வளர்த்தா அந்த பூமிக்கு நல்லது பூமி தாய்க்கு நல்லது இந்த பூ பூமி பந்துக்கு நல்லது எல்லோரும் இருப்போம் எதிர்கால சந்ததியெல்லாம் நல்லா இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஒரு கொடுப்பினை வந்து அதாவது இந்த கெட்ட காற்று வந்து ஹாஸ்பிட்டலில் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் எத்தனை லட்சம்னே கணக்கு வர மாட்டேங்குது அந்தளவுக்கு செலவு போகுது ஆனால் அந்த மரம் காசையே வாங்காமல் நம்மளுக்கு நல்ல காற்றை தருது அதை மதிக்கிறோமா நம்ம தயவுன்னு எல்லோரும் மரத்தை மதித்து இந்த மாதிரி மரம் நடுறதுக்கு எல்லோரும் உலகம் பூரா பரப்புங்க